பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய ஒரு சிறப்பு ஒரு துவாவை பார்க்க போறோம். இந்த துவா, இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரித்தால் போதும், பல ஆண்டுகளாக நடக்காத காரியம் இனிமேல் நிறைவேறும்னு சொல்லலாம். நீங்க எவ்வளோ எவ்வளவோ பெரிய அமல்கள் செஞ்சிருக்கலாம், நல்லா தொழுதிருக்கலாம், இபாதத் செஞ்சிருக்கலாம், ஆனாலும் கூட எனக்கு அந்த விஷயம் நடக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தா அந்த விஷயத்துக்கு கண்டிப்பா இதை ஓதுங்க. பெரிய அமல்கள் தராததை கூட இந்த வார்த்தைகள் தந்துடும். ஏன்னா இது அல்லாஹிற்கு பிடித்த திருப்திகரமான வார்த்தைகளாக இருக்கு. அல்லாஹுவை அழைப்பதிலே சிறந்த வார்த்தைகளாக இருக்கு. இன்னும் இஸ்மே ஆகலம் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தையா இருக்கு. அந்த வார்த்தை தான் யா பதி உஷமாவாத்தி யா ஹையு யா கையுமு இன்னி அஷ்அலுக அப்படின்னு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, யா பதி உஷமாவாத்தி, வானத்தையும் பூமியும் படைத்தவனே, இன்னும் வானத்தை அமைத்தவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். அல்லாஹ் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் தான் படைப்பாளனா இருக்கேன், என்னை மட்டும் வணங்குங்கன்னு சொல்லிட்டே இருக்கான். இருந்தாலும் பலரும் அல்லாஹ் என்ன பண்றாங்க, புறக்கணிச்சுக்கிட்டே வந்தாங்க அப்போது. அதனால அல்லாஹ் குரான்ல பல இடத்துல இதை வந்து அனுப்பி அதை வந்து அல்லாஹ் ஒரு அத்தாட்சியாக ஆக்குறான். ஏன்னா மறுமை நாள்ல யாரும் போய் எனக்கு யாரும் சொல்லல, அதனாலதான் நான் அல்லாஹுவை வணங்கலைன்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தெளிவா வந்து வானத்தை படைத்தவனே, பூமியை படைத்தவன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வந்து அல்லாஹ் சொல்றான். வானத்தை எப்படி படைச்சோம், பூமியை எப்படி படைச்சோம், இந்த உலகத்தை எப்படி படைச்சோம், மனிதர்களை எப்படி படைச்சோம்னு சொல்லிட்டு தெளிவாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் படைப்பாளனாக இருக்கிறதுனாலதான் இது எல்லாத்தையும் நமக்கு சொல்றான். படைப்பாளனை தவிர இது வேறு யாரும் சொல்ல முடியாது, சொன்னதுமே இல்லை. அதனால இது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. அடுத்தது யா ஹையு யா கையும். யா ஹையு யா கையும்னா உயிருள்ளவன் நித்தியமானவன் அர்த்தம். இன்னும் இதுல இஸ்மே அகலம் இருக்கு. இதை ஓதுவதனால உங்களுக்கு எந்த ஒரு துவா இருந்தாலும் கபூலாக்கப்படுது, என்ன ஒரு தேவை இருந்தாலும் அது நிறைவேற்றி தரப்படுது, என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் அது நம்மளை விட்டு விலகி போகுது. அதனால அந்த வார்த்தையும் சொல்லிட்டு கடைசியா இன்னி அஷ்அலுக்க, நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன கேட்கிறோம் அப்படிங்கிறது நம்ம துவாவை தமிழ்ல கேட்டுக்கிறோம். ஆனா இன்னி அஷ்அலுக்க, உங்ககிட்ட நான் நிச்சயமாக கேட்கிறேன், உன்கிட்ட மட்டும்தான் கேட்கிறேன் யா அல்லாஹ். யார்கிட்ட கேட்கிறேன்? வானத்தையும் பூமியையும் படைத்தவன்ட்ட, இன்னும் உயிருள்ளவன் நித்தியமானவன் அல்லாஹ் இடத்துல தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அல்லாஹுக்கு என்ன பிடிக்கணும்? ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் வந்து தன்னை வணங்கணும், தான் தான் படைப்பாளன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கொண்டே இருக்கிறான். பலரும் புறக்கணித்து இன்னும் வாழ்ந்து கொண்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம அதையெல்லாம் சொல்லி நம்ம சாட்சியாக இருக்கிறோம். நாங்க அதெல்லாம் ஏத்துக்கிறோம், மத்தவங்க ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ நாங்க அதெல்லாம் ஏத்துக்கிறோம், ஒத்துக்கிறோம், நீ தான் படைச்சவன் அப்படிங்கிறத ஒத்துக்கிறோம், இன்னும் நீ தான் உயிருள்ளவன் நித்தியமானவன் அப்படிங்கிறத நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்றதுக்கு சமம். அப்படி சொல்லும் போது அல்லாஹ் விருப்பப்பட்டு நம்மளுடைய துவாக்களையும் கபூலாக்கிடுவான். எத்தனையோ தடவை தடுங்களாகி நடக்காத விஷயங்களை கூட இந்த வார்த்தையை சொன்னா நம்ம நடத்தி கொள்ள முடியும். நிச்சயமாக அல்லாஹுடைய கருணை இதை ஓதுபவர்களுக்கு கண்டிப்பா இருக்கு. உணர்ந்து இதை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க. அல்லாஹுவே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். குறுகிய நேரத்துல சிறந்த அமல்களை போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.